ஒரு பெரிய வியாபாரி இருந்தான். அவன்கிட்ட நிறைய பேர் அடிமைகள் இருந்தார்கள். அவங்க எல்லார்கிட்டயும் அவன் என்ன சொன்னா, நம்ம வியாபாரத்தை இங்க இருந்து இன்னொரு ஊருக்கு போய் நான் அங்க போய் நடத்தணும், அந்த ஊருக்கு நான் ஒட்டகத்துல போவேன், நீங்க எல்லாரும் நடந்து வரணும், இங்க இருக்கிற மூட்டையில ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். பெரிய பலசாலியா இருக்கிறவன்லாம் அங்கேருந்து வந்து பார்த்தான். ஆ, இதை நான் எடுத்துக்கிறேன், சின்ன மூட்டையா நான் எடுத்துக்கிறேன், அதை விட சின்ன மூட்டையை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் ஆளாளுக்கு தனக்கு சிரமம் இல்லாமல் எடுத்துக்கொண்டாங்க. ஆனா இத்தனை பேரும் எடுத்துட்ட பிறகு அங்க இருந்தது பாருங்க ஒரு பெரிய மூட்டை. ஒரு நோஞ்சான் பாக்குறதுக்கு ரொம்ப சுமாரா இருந்தான் அவன். அவன் எப்படி இவருக்கு வந்து அடியாளானான்னு நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். அவன் என்ன பண்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டு பரவாயில்ல நீங்க எல்லாரும் அதை எடுத்துக்கங்க, நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை தூக்கி அவன் தோள்ல வச்சுக்கிட்டு, ஆனா வருத்தப்படலை, பாட்டு பாட ஆரம்பிச்சான். இவன் பாட்டு பாட ஆரம்பிச்ச உடனே எல்லாருமே கொஞ்சம் முன்னால போனவங்க கூட இவனை முன்னால போக விட்டு இவன் பாட்டை ரசிச்சாங்க. அப்புறம் சொன்னாங்க, ஏன்பா பாட்டு மட்டும் சொல்ற, ஏதானு கதை சொல்லேன்பா. கதை சொல்ல ஆரம்பிச்சான். ஒருத்தொருத்தருக்கும் அந்த கதையில ஒரு ஒரு கொக்கி போட்டுருவான். ஆஹ் இப்ப சாப்பிட்டுட்டு அப்புறமா சொல்றேன் அப்படிம்பா. ஸோ அங்கங்க வழியில அதே சாப்பாடு எல்லாருக்கும் பரிமாறுவாங்க, சாப்பிடுவாங்க, திருப்பி போவாங்க. இப்படியே போய் அந்த ஊருக்கு போய் சேர்ந்த பொழுது இவனோட மூட்டை சின்னதா போச்சு. எப்படிரா எங்களோடதெல்லாம் அப்படியே இருக்கு, உன்னோட மூட்டை மட்டும் இவ்வளோ சின்னதா போச்சு, நீ வரும்போது அவ்வளோ பெருசு இல்ல தூக்கிட்டு வந்த, நீ மாயக்காரனா மந்திரக்காரனா அப்படின்னு கேட்டானாம். இல்லையே, நான் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க கதை கேட்டீங்க, எனக்கு பாரமே தெரியல, அதனால சொன்னேன் அப்படின்னா. இவன் போய் அந்த வியாபாரி கிட்ட எல்லா சாமானியும் போட்டாச்சு. போட்ட பிறகு வியாபாரி கேட்டாராம், என்னப்பா உன்னை பத்தி எல்லாரும் சொல்றாங்க, நீ ஏதோ மூட்டையை மாத்திட்டியாமே, அப்ப அந்த பெரிய மூட்டையை எங்க வச்ச அப்படின்னு கேட்டபோது, ஐயா இவ்வளோ பேருக்கும் உண்டான உணவுப் பொருட்கள் அதுல இருந்தது, அப்போ ஒரு ஒரு வேளைக்கும் சாப்பாடு எடுக்கும்போது மூட்டை குறையுமா குறையாதா? வியாபாரி ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் சொன்னானா, நீ வந்து எனக்கு அடியாளா இருக்க வேண்டாம், ஏன் தெரியுமா, நீ ரொம்ப அறிவாளி, நான் உன்னை இன்னைக்கு ஃப்ரீயா விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கை நிறைய காசும் கொடுத்து அனுப்பிச்சாராம்.